ஒரு நல்ல அரசியலை கொடுப்பதற்கான ஒரு கூட்டணி அமையும் என்கின்ற முழு நம்பிக்கையோட ஒரு தொண்டனாக என் வேலையை நான் செய்யறேன். இன்னைக்கு யார் இருக்கணும், யார் இருக்கக்கூடாது, யார் எப்படி இருக்கணும் என்கின்ற கருத்தை சொல்வதற்கு எனக்கு அதிகாரம் இல்லை. நான் ஒரு சாதாரண தொண்டனா இருக்கேன். பிடிச்சிருந்தா இருக்க போறேன், பிடிக்கலன்னா கிளம்ப போறேன், அவ்வளவுதாங்க. என் வேலையை பார்த்துட்டு விவசாயம் பார்த்துட்டு இருக்க போறேன். அதனால் நேரம் வரும்பொழுது கட்டாயமாக நிச்சயமாக நான் பேசுகிறேன். ஆனா அரசியல் கட்சியில யாருமே கன்னு வச்சு அரசியல் கட்சியில் இருக்க வைக்க முடியாதுங்கண்ணா. இதெல்லாம் வாலண்டரி மெக்கானிசம். எங்களுடைய கை காசை செலவு பண்ணி நாங்க அரசியல் இருக்கோம். எங்களோட சொல் கேள்வி கேட்டீங்க கேள்வி கேட்டீங்க பதில் சொல்றதுக்கு வெயிட் பண்ணணும். எல்லாருமே இங்க வந்து பப்ளிக்குக்காக வேலை பார்க்கிறோம். பிடித்தவரை பப்ளிக்குக்காக வேலை பார்க்க போறோம் அரசியல் கட்சியிலிருந்து. இல்ல நம்ம வேற வேலை செய்யணும் அப்படின்னா அதை சமூக ஆர்வலராக சமூக இயக்கமாக மாற்றி அதே வேலையை பப்ளிக் செய்ய போறோம். அதான் அம்மா அவங்க கேட்ட கேள்விக்கு நேரடியா பதில் சொல்லிட்டேன். சுத்தி வளைச்சு இந்த கூட்டணி எப்படி அப்படின்னு சொல்லிங்கன்னா நான் எப்பவுமே நேரா பேசுற ஆள், எப்பவுமே பின்னார் இருந்து நான் பேச மாட்டேன். இன்னும் நான் காத்திருப்பதற்கு தயார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனாக பொறுத்திருப்போம், பார்ப்போம், என்ன நடக்கும் என்று அடுத்த சில மாதங்கள் கவனிப்போம். தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்கும் என்கின்ற ஒற்றை கருத்துல நிறைய பேர் ரிஸ்க் எடுத்திருக்கோம். நான் இல்ல, எத்தனையோ பேர். நான் ட்ரெடிஷ்னல் பொலிட்டீஷியன் கிடையாது, மாத்தி மாத்தி பேசுறதுக்கு. மக்கள் அதை அதை எங்கிட்ட எதிர்பார்த்தாங்கன்னா I'm sorry. நான் இருபது வயசுலேயே கரவேட்டி கட்டிட்டேன், இருபத்தஞ்சு வயசுலேயே பூத் தலைவர் ஆயிட்டேன், முப்பது வயசுலேயே தலைவர் ஆயிட்டேன், அறுபது வயசு வரைக்கும் இருப்பேன். அந்த மாதிரி அரசியல் இல்ல. நான் முப்பத்தஞ்சு வயசுல வந்தேங்க, வேற இடத்துல இருந்து வந்த அரசியலுக்கு. ஆனா எனக்கு மாத்தி பேச எல்லாம் தெரியாது, சபநாகரிகம் எல்லாம் தெரியாது, இடத்துக்கு தகுந்த மாதிரிலாம் பேச தெரியாது. இப்போதைக்கு என் வேலையை பார்க்கறேன்.
இன்னொரு
பத்திரிகை நண்பர்களை பார்க்கும்போது என் கருத்தை சொல்றேன். இன்னும் பொறுத்திருங்கள், சரியான நேரத்தில் நான் பேசுறேன்.
இன்னும் பதவி போடல அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருக்கா?
பதவி எதுக்கு நான் போடணும்? பதவியெல்லாம் வெங்காயம் மாதிரி நான் தான் சொல்லிட்டேன். அதை உரிச்சீங்கன்னா ஒண்ணுமே இருக்காதுண்ணே. என்ன பதவி போடுவாங்க அண்ணா? ஒரு நிமிஷம், என்ன பதவி போடுவாங்க? என்ன அண்ணா, எனக்கு தமிழ்நாடு, தமிழ்நாட்டுல சுத்தமான அரசியல், நேர்மையான அரசியல், இதுக்கு என்ன பதவி வேணும்? மகாத்மா காந்தி என பல பதவியில இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஒரே வருஷம் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரா ஒரே வருஷம் இருந்தார். பதவி இருந்தா தான் வேலை செய்ய முடியுமானே? பதவிங்கிறத நான் வண்டியில கொடி மாட்டிக்கிட்டு கரவேட்டி கட்டிக்கிட்டு பதவி கொடுத்துட்டான் லெட்டர் பேட் போடுறக்கா, அந்த மாதிரி ஆட்கள் நான் கிடையாது. நான் பதவியில் இருந்த பொழுதே சொன்னது பதவிங்கிறது வெங்காயம் மாதிரி தான். இன்னைக்கு அதான் சொல்ல போறேன். என்னை பொறுத்தவரை சுத்தமான நேர்மையான, ஏன்னா உங்களுக்கு காலம் போயிட்டு இருக்கு, எனக்கு காலம் போயிட்டு இருக்கு. என்ன பத்து வருஷம் போனச்சா தடி வச்சுதான் நீங்கள் நான் நடக்கணும். வயது இருக்கும் பொழுது, நரம்பு சரியாக இருக்கும் பொழுது அதெல்லாம் பேச முடியும். அறுபது வயசு இந்த மாதிரிலாம் நான் பேசிட்டு இருக்க முடியாது. கே என் நேரு ஊழல் பண்ணாரு, இவங்க ஊழல் பண்ணாரு, இல்ல லாரி வச்சு ஏத்திடுவானுங்க. அதனால இப்போதைக்கு அதை பேசுறேன். மாற்றம் நடக்கும் என்று நம்புகின்றேன். அதற்காக காத்திருப்பதற்கு தயாராகவும் இருக்கின்றேன். என்ன நடக்கும்னு பார்ப்போம்.
சமூக ஊடகங்கள்ல அதிரடி அறிவிப்பை வெளியிட இருக்கிறார் அண்ணாமலை, புதிய கட்சி துவங்க இருக்கிறார் அண்ணாமலை, இது போன்ற கருத்து தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குது.
அண்ணா அண்ணா ஏற்கனவே நான் சொன்னேங்கண்ணா, அண்ணா ஏற்கனவே சொன்னேன். நான் எங்கே இருந்து அரசியல் வரேன்னு பாருங்க. முதல் தலைமுறை என்னுடைய குடும்பம் விவசாயி, எந்த பேக்கப்பும் இல்லை. ஒரு தனி கட்சியெல்லாம் தொடங்கி நடத்த முடியும்னு நினைக்கிறீங்களாண்ணா? அதனால் எனக்கு